சைல்டு அபியூஸ் நம்ம எல்லாருமே ரொம்ப கவனத்தோட பதட்டமா பார்த்துட்டு இருக்க ஒரு காமனான டாபிக். உலகத்துல எத்தனை விதமான சைல்டு அபியூஸ் இருந்தாலும் ஒரு விதமான சைல்டு அபியூஸ் மட்டும் கண்டிப்பா நெக்லெக்ட் பண்ணப்படுது, அதாவது உதாசீனப்படுத்தப்படுது. அதுதான் பேரண்டல் சைல்டு அபியூஸ். நீங்க ஒரு அபியூசிவ் பேரண்டா தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். நிறைய பேரண்ட்ஸுக்கு தான் ஒரு அபியூசிவ் பேரண்ட்டுங்கிறதே தெரியாம இருக்கு. ஸோ நான் என்னோட குழந்தைய அபியூஸ் பண்றேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஃபாலோயிங் விஷயங்கள் ரொம்ப important. Number 1, physically abusing the child. உங்க குழந்தைங்களை நீங்க எந்த காரணத்துக்காகவாது அடிச்சிருந்தீங்கனாலோ இல்ல உடல் ரீதியா காயப்படுத்திருந்தீங்கனாலோ அது ஒரு கண்டிப்பான problem. Number 2, verbally abusing the child. உங்க குழந்தைகளை தகாத வார்த்தைகள்னாலேயோ நீங்க திட்டிருந்தீங்க, அதிக நேரம் வந்து உங்களோட குழந்தைங்களை வந்துட்டு நீங்க கஷ்டப்படுற மாதிரியாரோ இல்ல அழுகிற மாதிரியோ திட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா அதுவும் ஒரு red flag. Personal attacks, destructive criticism and wounding comments, இது மூணுமே வெர்பல் அபியூஸ்ல தான் வரும். இந்த வெர்பல் அபியூஸ் உங்களோட குழந்தைங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸையும் அவங்க மேல அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பர்செப்ஷனையும் பெரிய அளவுல மாத்தும். பிசிக்கல் அண்ட் வெர்பல் அபியூஸை நிறைய பேரண்ட்ஸ் நியாயப்படுத்துவாங்க. நீங்க அதை நார்மலைஸ் பண்றது நீங்க ஒரு அபியூசிவ் பேரண்ட் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்றதை இது தடுக்கும். Number 3, excessive anger outbursts in front of children. நீங்க உங்க குழந்தைங்க முன்னாடி ஒரு கண்ட்ரோலே இல்லாம அதிக நேரம் ரொம்ப மோசமா சண்டை போடுறது அப்படிங்கிறது கண்டிப்பா சைல்டு அபியூஸ்லயே வரும். ஏன்னா உங்களோட குழந்தைகள் அத பய உணர்வோட தான் பார்ப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு உங்க மேல பயங்கிறது அதிகரிக்கும். Number 4, making the child compete for love. அதாவது உங்க குழந்தை ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுது அப்படின்னு சொன்னாக்கா அந்த குழந்தைக்கு நீங்க அன்பை கொடுக்குறீங்க. ஒருவேளை உங்க குழந்தை ஏதாவது தவறான விஷயங்கள் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு கோபத்தையோ இல்ல அன்பை கொடுக்காம இருக்கிறதையோ அவங்க கிட்ட நல்லதனமா நடந்துக்காம இருக்கிறதையோ ஒரு ரியாக்ஷனா நீங்க காட்டுறீங்க. எங்க அம்மா அப்பா என்கிட்ட நல்லா நடந்துக்கணும், அவங்களுடைய அன்பை காட்டணுன்றதுக்காகவே நான் நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு ஒரு காம்படிட்டிவ் மைண்டை உருவாக்கும். கண்டிப்பா அது அவங்கள அஃபெக்டும் பண்ணும். Number 5, neglect of responsibility. உங்க குழந்தை என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய லைஃப்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதுல ஒரு விதமான இன்ட்ரெஸ்டும் இல்லாம இருக்கிறதுங்கிறது கண்டிப்பா ஒரு abusive parenting. Number 6, isolating the child from the outside world. உங்க குழந்தைய ரொம்ப கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது, அவங்கள வெளி உலகத்துல மற்ற விஷயங்களை, மற்ற குழந்தைகள் செய்யக்கூடிய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணாமலே இருக்கிறது, உங்க குழந்தை எப்பவுமே உங்க கை கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பா ஒரு அபியூசிவ் பேரண்டிங் தான். Number 7, drug abuse of parents. போதை பழக்கத்துக்கு அடிமைத்தனம் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கண்டிப்பா அவங்களோட சைல்டுக்கு ஒரு அபியூசிவ் பேரண்டா மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ கண்டிப்பா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கோங்க.
Number 8, threatening the child. உங்க குழந்தைய சாதாரணமான ஆக்டிவிட்டிஸ், டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு கூட அவங்கள அளவுக்கு அதிகமா மிரட்டுறது கண்டிப்பா உங்களை ஒரு அபியூசிவ் பேரண்டா தான் மாத்தும். எல்லா பேரண்ட்டுமே தன்னுடைய குழந்தைய நல்லபடியா வளர்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனால குழந்தைகளோட சந்தோஷத்துக்கு எதிராக நம்ம மாறி அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம அதிகப்படுத்துறோம். கண்டிப்பா அதை திருத்திக்கிறது அப்படிங்கிறது குட் பேரண்டிங். நான் டாக்டர் Ardhanaari மாணிக்கவாசகம், உங்கள் மனநல மருத்துவர். உங்க குழந்தைகளுக்கோ இல்ல உங்களுக்கோ இது மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சைக்காட்ரிஸ்ட போய் பார்த்து உங்களுடைய பிரச்சனை என்னன்றதை சரி பண்ணிக்கோங்க. Happy parenting.